கண்ணுக்கொரு வண்ணக்கிளி, காதுக்கொரு கானக்குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சிக் கொடி நான் தானையா. தத்தித் தவழும் தங்கச் செமிழ் நான், பொங்கிப் பெருகும் சங்கத் தமிழ் நான், முத்தம் தர நித்தம் வரும் நட்சத்திரம். யாரோடு இங்கே எனக்கென்ன பேச்சு, நீதானே கண்ணா நான் வாங்கும் மூச்சு. வாழ்ந்தாக வேண்டும் வா வா.
ஹாய்ங்க, welcome back to our channel farmer couple lifestyle. So எல்லோரும் ஹெல்த்தியாகவும் சந்தோஷமாகவும் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பொங்கல் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக போச்சு. அண்ட் ஃபஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாருக்குமே ரொம்ப ஹாப்பி பொங்கல். பட் ரொம்ப லேட்டாக விஷ் பண்ணுறேன், பட் இருந்தாலும் பரவாயில்ல. ஸோ உங்களுக்கெல்லாம் பொங்கல் எப்படி போச்சு அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா most of the comment Pongal வந்து நீங்களாம் எப்படி செலிப்ரேட் பண்ணுவீங்க கிராமத்தில் அப்படிங்கிறத ஒரு வீடியோவை ஷூட் பண்ணி எனக்கு லாங் வீடியோ கண்டிப்பாக போடணும்னு சொல்லி ரெக்வெஸ்ட்டாக சொல்லியிருந்தீங்க. ஸோ அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து ஷூட் பண்ணிடுவோம் அப்படின்னு ஷூட் பண்ணியாச்சு. ஸோ ஒரு சில வீடியோஸ் பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் இருந்து ஷூட் பண்ணி கொடுத்துட்டு போனார். ஸோ அதுக்கப்புறம் நாங்களே வந்து பண்ண வேண்டியதாகிடுச்சு. அவருக்குமே வந்து தோட்டத்தில் ஒர்க்கெல்லாம் இருக்குது. ஸோ வீடெல்லாம் பூசுறதுமே கொஞ்சம் வந்து பேலன்ஸ் இருக்கனால வந்து அவர் கிளம்பிட்டார். கொஞ்சம் நேரம் இருந்துட்டு பொங்கல் மட்டும் ஊற்றி வச்சதுக்கப்புறம் கிளம்பிட்டார். பொங்கல் பார்த்திங்கன்னா இந்த வருஷம் அவ்வளோ சூப்பராக வந்தது. போன வருஷம் பார்த்திங்கன்னா சரியாக வரல. ஸோ அப்போ தான் வந்து அப்பச்சிக்கு உடம்பு சரியில்லாமல் அவர் வந்து தவறிட்டார். ஸோ இந்த வருஷம் ரொம்ப திருப்தியாக இருந்தது, மன நிறைவாக இருந்தது. எல்லோரும் இருந்து பொங்கல் செலிப்ரேட் பண்ணணும்ல, இவங்க எல்லோரும் இருக்காங்களா இப்போது? கரெக்டாக அந்த பொங்கல் பொங்கி வர டைமுக்கு பார்த்திங்கன்னா எல்லோரும் ஓடிட்டாங்க ஆள் ஆளுக்கு. ஸோ போட்டி எல்லாமே வந்து நடக்கும் எங்கள் ஊரில், அதனால் வந்து அதை பார்க்கணுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அம்மா பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து இட்லி, சாம்பாரும் தக்காளி சட்னியும் பண்ணியிருந்தாங்க. ஸோ எனக்கு சாம்பார் வந்து அவ்வளோவா பிடிக்காது. ஆப்ஷன் இருக்கனால வந்து நான் தக்காளி சட்னி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்கிற பட்சத்தில் சாப்பிட்டுப்பேன். என்னால் அவ்வளோவா சாம்பார் விரும்பி சாப்பிட மாட்டேன். ஸோ போய் பார்த்திங்கன்னா தம்பிக்கு ஊட்டி விட்டுட்டே வந்து நானும் பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சாச்சு. வீட்டில் இருக்கவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணி வச்சுட்டு காலையில் தான் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டுக்கு ஒரு 8:30க்கு மேலே தான் வந்து கிளம்பி வந்தோம். இந்த தடவை பார்த்திங்கன்னா அம்மா பொங்கல் வந்து வெளியில் அடுப்பு கூட்டி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சாங்க. இல்லைன்னா எப்போவுமே கேஸில் இந்த மாதிரி டக்குன்னு வந்து வச்சுருவாங்க. இருந்தாலும் இந்த வருஷம் ஒரு ஸ்பெஷலாக வைப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. கண்டிப்பாக இவ்வளோ தூரம் எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே அழகாக வந்து இந்த நம்ம படத்துலலாம் பார்க்குறோம் இல்லையா, அந்த மாதிரி சூப்பராக வந்து பொங்கி வந்துச்சு. ஸோ உங்கள் வீட்டிலலாம் பொங்கல் எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கோங்க. பொங்கல் ஊற்றி வைக்கிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்பவே கவனமாக இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம ஊற்றுறப்போ ஒரு அரிசி உள்ளே போயிடுச்சு அப்படின்னாலும் தெரியாமல் உள்ளே விழுந்துருச்சு, நம்ம மிஸ்ஸாக அதாவது பார்க்காம விட்டுட்டோம், மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பொங்கல் வந்து சரியாக வராது. நம்ம அதுக்கப்புறம் வந்து சாமியை வந்து குறை சொல்லிகிட்டு இருக்கக்கூடாது.
எப்போவுமே அந்த ஒரு அரிசி போயிடுச்சு அப்படின்னா தண்ணி வந்து கொதிக்க ஆரம்பிச்சிரும்னு சொல்லுவாங்க. பொங்கல் வந்து அழகாக பொங்கி வராது. ஸோ அந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணிவிட்டு அச்சோ ஏதோ குறை இருக்கா அந்த மாதிரிலாம் எதுவும் நினச்சிக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் பார்த்து கவனமாக வந்து பொங்கல் ஊற்றி வைங்க. ஸோ இந்த தடவை நான் தான் ஊற்றி வச்சேன். எனக்குமே கொஞ்சம் பதட்டமாக தான் இருந்தது. பட் நல்லபடியாக வந்து பொங்கல் பொங்கி வந்துருச்சு. ஸோ சக்கரை பொங்கல் தான் வந்து அம்மா வீட்டில் வந்து பண்ணியிருந்தாங்க. தோட்டத்தில் பார்த்திங்கன்னா மாட்டு பொங்கலுக்கு தான் பட்டி பொங்கல், அப்புறம் குலதெய்வத்துக்கு, அப்புறம் கோப்னார் சாமி மலைக்குன்னு சொல்லி 3 பொங்கல் வந்து வைப்போம். ஸோ அந்த செலிப்ரேஷன் வீடியோவும் இன்னும் 2 நாளில் போஸ்ட் பண்ணிடுறேன். ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக இருக்கும். நீங்கள் கேட்ட மாதிரியே இருக்கும். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், மிஸ் பண்ணாமல். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெய்லாம் ஊற்றி நல்லா முந்திரி திராட்சைலாம் போட்டு, எனக்கு வந்து அந்த திராட்சை அவ்வளோவா நான் விரும்பி சாப்பிட மாட்டேன். ஆனால் முந்திரி ரொம்ப பிடிக்கும். சேம் ஏலக்காய் என் பையனுக்கு வந்து எல்லாமே பிடிக்கும். ஆனால் அந்த ஏலக்காய் பிடிக்காது. அது இருந்துச்சு அப்படின்னாலே அது வந்து மிளகு, நீங்கள் மிளகு போட்டிருக்கீங்க இது காரமாக இருக்கும்னு சொல்லிட்டு சாப்பிட மாட்டான். ஸோ அவனுக்காகவே தெரியாத மாதிரி நல்லா வந்து பொடி பண்ணி போட்டாச்சு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ நானும் அம்மாவும் மட்டும்தான் இருக்கேன். நான் வந்து வீடியோ ஷூட் பண்ணிகிட்ருக்கேன். அம்மா வந்து சாமி கும்பிட எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. எல்லோரும் பார்த்திங்கன்னா ஓடிட்டாங்க. தம்பி வந்து ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிறேன்னு சொல்லிட்டு போயிருந்தானா. ஸோ அதனால் வந்து சரி இப்போது பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஸோ ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ அதெல்லாம் கிடையாது. ஒரு குட்டி பையன்தான். அவன் செட்டு யாரும் அங்கே கிடையாது. பெரிய பசங்களோட தான் ஓட விட்டாங்க. இருந்தாலுமே வந்து நல்லா ஓடினான்னு சொன்னாங்க. ப்ரைஸ் வாங்கலை, பட் நல்லா ஓடினான். நான் வந்து அதை பார்க்க மிஸ் பண்ணிட்டேன். ஸோ இங்கே சாமி கும்பிட்றதுனால அந்த டைமிங்க்கு அங்கே வச்சுட்டாங்க. அதனால தான் போக முடியல. அம்மா பார்த்திங்கன்னா ரொம்ப, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா, அவங்களோட ஒரு சில விஷயங்கள்லாம் நமக்கு என்ன பண்ணாலும் வரவே வராது. ரொம்ப பக்குவமாக அந்த தண்ணியை வந்து கீழே கொஞ்சோண்டு சிந்திச்சு, ஆனால் அப்படியே அது நிறையா அப்படியே வச்சுருக்காங்க. அது தீர்த்தோன்னு சொல்லி அப்படியே அதை வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் எனக்கு தேங்காய் சரியாக ஃபஸ்ட்டு உடைக்க கூட வராது. மேரேஜ்க்கு அப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கற்றுக்கிட்டு இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு பழகியிருக்கேன். இருந்தாலும் இந்த கொடுவாலாம் கொடுத்து உடைக்க சொன்னாங்கன்னா தெரியாது. ஆனால் ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம அவங்கக்கிட்டேருந்து கண்டிப்பாகவே கற்றுக்கணும். ரொம்ப சுறுசுறுப்பாக எந்த டைமிங்க்கு எதை பண்ணணும் அப்படின்றத வந்து ஒரு கரெக்டாக வந்து ஒரு ஃபார்மேட்டாக கொண்டு போயிட்டே இருப்பாங்க. நம்ம வந்து ரொம்ப ஸ்லோவாக பண்ணுவோம், இல்லைன்னா ஏதாவது சொதப்பி வச்சுருவோம். ஸோ இதெல்லாமே வந்து அவங்கக்கிட்டேருந்து நம்ம கண்டிப்பாக கற்றுக்கணும்.
கிராமத்து ஸ்டைலில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நீர் விளாவி சாமி கும்பிட்றது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இது வந்து ஒரு முக்கியமான விரத நாட்கள், ஒரு நல்ல விஷயத்துக்காக இல்லை இந்த மாதிரி சாமி கும்பிட்றோம் அப்படின்னா அது வந்து இந்த மாதிரி நீர் வந்து 3 தடவை சுற்றி போட்டு சாமி கும்பிடுவாங்க. ஸோ இது எதுக்காக இந்த ரீசன் அப்படின்றது தெரில. தெரிஞ்சால் எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். பட் அது வந்து ஒரு வழக்கமாக வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லபடியாக வெளியில் சாமி கும்பிட்டுட்டு உள்ளேயும் வந்து எடுத்து வச்சு சாமி படத்தை முன்னாடி வந்து உள்ளே வச்சு உள்ளேயும் வந்து சாமி கும்பிட்டாச்சு. இப்போது இந்த பொங்கல்லாம் போட்டு பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து எங்கே போயிட்டுருக்குன்னா நம்ம முன்னோர்கள், நம்ம பித்ருக்கள் காக்காய்க்கு தான் வந்து வைக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து காக்காய்க்கு வந்து வச்சுட்டு இடம் ஒன்றும் செட் ஆகவே இல்லை. சரின்னு சொல்லிட்டு ஒரு பக்கத்தில் ஒரு குட்டி சுவர் இருக்குது, அங்கே வந்து மேலே வச்சாச்சு. ஸோ கொஞ்ச நேரம் கரம்பிச்சு பார்த்திங்கன்னா அது நாங்கள் வெளியில் போகிறப்ப அது காலி ஆயிடுச்சு. அதை வந்து நான் ஷூட் பண்ண முடியல.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு ஆத்தாப்ச்சி இருக்காங்க. அது வந்து அம்மா வீட்டு பக்கத்தில் இருக்காங்க. பட் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்த வகையில் பார்த்திங்கன்னா அவங்க வந்து எங்களுக்கு பங்காளி வீடு. ஸோ அவங்களுக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு பார்த்திங்கன்னா அம்மா கோலம் பயங்கரமாக போட்டிருக்காங்கல்ல. ஸோ எல்லாம் முடிச்சுட்டு அப்ச்சி வீட்டுக்கு வந்து கிளம்பியாச்சு. பொங்கல் சக்கரை பொங்கல் போட்டுட்டு கிளம்பியாச்சு. குட்டீஸுங்களாம் விளையாண்டுருந்தாங்க. என் தங்கச்சி பார்த்திங்கன்னா ஒரு நாளாவது நீ வீடியோவில் என்னை ஒழுங்காக காமிச்சிருக்கிறியா அப்படின்னு, சரி ஒரு நாள் காமிச்சிருவோம் வீடு அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சப்பாரம் ஊருக்குள்ளே வந்துச்சு. கரியகாளியம்மன், உச்சிக்காளியம்மன், சவுண்டம்மன் 3 சப்பாரம் வந்து ஊருக்குள்ளே வரும். தை 1ஆம் தேதி பார்த்திங்கன்னா வருஷம் வருஷம் சவுண்டம்மன் மட்டும்தான் எடுப்பாங்க. ஸோ ரொம்பவே திருப்தியாக வந்து நல்லா சாமி பார்த்து சாமி தரிசனம்லாம் பண்ணியாச்சு. நான் வந்து சப்பாரத்தில் சாமி வந்து நான் கடைசியில் ஒரு வீடியோவில் கிளியராக வந்து காமிச்சிருக்கேன் பாருங்கள். ஸோ கோல போட்டி வந்து நடந்துச்சு. போகிறதுக்கு வந்து டைமிங் மிஸ் ஆகிடுச்சு. எல்லாருமே எங்கள் வீட்டில் சூப்பராக கோலம் போடுவோம். பட்டு போகிறதுக்கான அந்த டைமிங் வந்து கரெக்டாக அமையலை, அதனால் போக முடியலை. ஸோ எந்த கோலத்துக்கு ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு கொடுக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் வந்து எதுக்கு ஃபஸ்ட்டு செகண்ட் தேர்டு கொடுத்தாங்க அப்படின்னு இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே போட்டிருந்தாங்க. குட்டீஸுங்கெல்லாம் பாருங்கள், இந்த பொங்கல் பானையெல்லாம் குட்டீஸுங்க போட்டது தான் ரொம்ப சூப்பராக இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாருன்னே தெரியாது, ஆனால் பாட்டின்னு ஒரு உறவு சொல்லிட்டா போதும், என் பையனுக்கு வந்து ரொம்ப அவங்க கூட மிங்கிள் ஆகிடுவான். ஸோ இது வந்து மாமா பொண்ணு, அப்புறம் வந்து இவங்க அத்தை. ஆல்ரெடி வீடியோவில் காமிச்சிருப்பேன். இவளோட ஹேர் கேர் சீக்ரெட்லாம் எதுவும் கேட்டுறாதீங்க, நேச்சுரல் ஹேர், எதுவுமே ஹேருக்கெலாம் யூஸ் பண்ண மாட்டா. பட் பார்த்திங்கன்னா இப்போது மேடம் 6th தான், அதாவது 6th முடிச்சு 7th படிக்கிறாங்க. ஆனால் 7த்துலேயே பார்த்திங்கன்னா இவ்வளோ ஹேர். எங்களுக்குமே சின்ன வயசில் எல்லாருக்கும் இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாம் கொட்டிடுச்சு. ஸோ வழுக்கு மரம் வந்து ஏறிட்டு இருந்தாங்க. அந்த டைமில் பார்த்திங்கன்னா சாமி வந்து வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அங்கே வந்து நின்று சாமி தரிசனம்லாம் பார்த்துட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது இந்த அளவு பொங்கல் விழா. என்ன ஒரு சின்ன குறைன்னு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எங்கள் அப்பச்சி இல்லை, அதுதான். ஏன்னா வீட்டில் எல்லோரும் வந்து பார்க்குறப்போ வந்து அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். எல்லோரும் இருந்து சமைச்சு சாப்பிட்டு பேசிகிட்டு இருந்தால் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த டைமில் அவரை ரொம்ப மிஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வழுக்கு மரம் ஏறுறது வந்து வச்சாங்க. 3 டீமாக வந்து ஏறினாங்க. ஃபஸ்ட் டைம் ஏறுறவங்க பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ரவுண்டில் ஏறுறவங்க ரொம்ப கஷ்டம். ஏன்னா எல்லா க்ரீஸுமே அவங்க தான் வந்து அதை தொடச்சி எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. கடைசியில் 3 பேர் ஏறி எடுக்கவே முடியலை. எப்போவுமே வருஷம் வருஷம் எடுத்துருவாங்க. ஸோ போன வருஷமே தங்கச்சி வீட்டுக்காரோட அவங்க டீம் தான் ஃபஸ்ட்டு வந்துச்சு. இந்த தடவையுமே அந்த சைடு நிற்கிற அந்த 3 பேரும் தான். ஸோ அவங்களுமே ஏறி வந்து எடுக்கவே முடியல. ரொம்ப கொஞ்சம் கம்பமே லாங்காக இருக்க மாதிரி தெரிஞ்சுது, என்னென்னு தெரில. பட் கடைசியில் 4 பேராக தான் எடுத்தாங்க. இவங்க எல்லாமே வேற ஒரு டீமாக எடுத்ததாக சொன்னாங்க. பட் அதை நான் ஷூட் பண்ணலை. ஃபைனலி எல்லோரும் பொங்கல் நல்லபடியாக செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மாட்டு பொங்கல், அதாவது தோட்டத்தில் வந்து நாங்கள் வச்சது மாட்டுக்கெல்லாம் குளிப்பாட்டி அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே லாங் வீடியோவில் சூப்பராக இருக்கும். அதெல்லாமே கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்டு வந்து சாப்பிட்டுட்டு ட்ரம்ஸ் வச்சுருந்தாங்க, ப்ரைஸ்லாம் கொடுக்குறதெல்லாம் இருந்தது. சரின்னு பார்க்க போயாச்சு. ஃபேமிலியாக உட்காந்து ஆற்ற தக்காளி சாதம் பண்ணாங்க, சாப்பிட்டோம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.